அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வணக்கம். தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவை நிறுவன தலைவர் யுவராஜ் அவங்களோட மனைவி சுவிதா யுவராஜுங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி எங்க குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தது. அதுக்காக என்னோட கணவரை ஒரு நாள் பரோல்ல 10 வருடங்களுக்கு பிறகு மிக கடுமையான சட்ட போராட்டம் நடத்தி நாங்க கூட்டிட்டு வந்தோங்க. அந்த சுப நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மீடியாக்கள்லயும் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. பேசு பொருளா மாறுற அளவுக்கு அது ஒரு தவறான விஷயம் கிடையாது. நாங்க வந்து ஒரு அரசியல் ரீதியாவோ ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ என்னோட கணவரை நாங்க பரோல் போட்டு கூட்டிட்டு வரல. எங்களோட சொந்த குடும்ப நிகழ்ச்சிக்கு, ஒரு அப்பா ஒரு பொண்ணோட நிகழ்ச்சிக்கு 10 வருடங்களுக்கு அப்புறம் அவரோட பொண்ணை பாக்குறதுக்கு, அந்த பொண்ணு வந்து மஞ்சள் நீராட்டு விழா வச்சிருக்கோம், அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணுன்றதுக்காக மட்டும்தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்களோட சட்டப்படியான உரிமை தானே தவிர ஒரு பேசு பொருளாவோ விவாதமாவோ மாறுற அளவுக்கு எதுவுமே இல்லை. நாங்க வழக்குக்குள்ள வரல, வழக்கு கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. நாங்க அது சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துக்காகவும் அவரை அழைச்சிட்டு வரல. ஒரு குடும்ப நிகழ்வுக்கு ஒரு தந்தைய மகளோட நிகழ்வுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்ற அளவுக்கு சட்டம் எதுவும் இல்லைங்க. இது என்னவோ நாங்க மட்டும் தனிப்பட்ட முறையில இந்த நாட்டிலேயே நடக்காததோ எதையோ நாங்க பண்ணிட்ட மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு பேசு பொருளா மாத்தி அதை வந்து பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளவு பேசு பொருளா மாத்துற அளவுக்கு அந்த அளவுக்கு இங்க எதுவுமே நடந்துடல. இன்னைக்கு அவர் ஒரு நாள் பரோல்ல வந்ததை நாடக காதல் கும்பலால தாங்கிக்க முடியல. இன்னைக்கு மேடை போட்டு பேசுறீங்க அப்படின்னா அதுக்கு நாங்க எந்த விதத்திலையும் பொறுப்பாக முடியாது. அவர் அரசியல் ரீதியாவோ இல்ல அடுத்தவங்களை பத்தி தாக்கியோ அவர் எதுவுமே அந்த ஒரு நாள்ல பேசிட்டு போகல. வந்தவர் 10 வருடம் கழித்து வந்தவர் தன் மகளை பார்த்தா சிரிக்க கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா மனிதனோட உணர்ச்சி செத்து போச்சுன்னு தான் நினைச்சுக்கணுமே தவிர, மனிதன் அப்படின்னா உணர்வுள்ளவன் மட்டும்தான் மனிதனா இருக்க முடியும். தன்னோட மகளை 10 வருடங்களுக்கு அப்புறம் பார்த்து அந்த இடத்துல வந்து ஒரு பாச போராட்டம் நடத்தக்கூடாது, 10 வருஷத்துக்கு அப்புறம் பாக்குற உறவினர்கள் நண்பர்கள் அவர்கிட்ட வந்து பாசமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து இயற்கைக்கு எதிரானதா தான் இருக்குமே தவிர வேற எப்படி நாங்க இதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இன்னைக்கு வந்து இத்தனை மீடியாக்கள், இத்தனை யூடியூப் சேனல்கள், இவ்வளவு வந்து நீங்க பேசுற அளவுக்கு இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு எதுவுமே புரியல. இன்னைக்கு நீங்க டிஸ்கஸ் பண்றதுக்கு தமிழ்நாட்டுல 1000 பிரச்சனை இருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல், போதைப் பொருள், தற்கொலை, இப்படி நிறைய நடந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க எங்களோட சுப நிகழ்வுக்கு விளம்பரம் கொடுக்கறத விட்டுட்டு இதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு தமிழக அரசுக்கு வலியுறுத்துங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுங்க, இதையெல்லாமே பண்ணுங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நாள் பரோல்ல வந்ததுக்கே இந்த அளவுக்கு எல்லாருமே கதறீங்க அப்படின்னா அப்ப நீங்க எதையோ ஒண்ணு திசை திருப்புறதுக்காகவும் மக்கள் கிட்ட ஒரு தவறான செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் தான் நீங்க வந்து இந்த வீடியோக்கெல்லாம் வெளியிடுறீங்க அப்படின்னு தான் வந்து எங்களுக்கு தோணுது. வேங்கைவயல் அண்ணா யுனிவர்சிட்டி பிரச்சனைக்கு வாயை திறக்காதவங்க எல்லாம் இன்னைக்கு மேடை போட்டு இதை பத்தி பேசுற அளவுக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நாங்க வந்து சட்டத்தையும் நீதித்துறையும் ஜனநாயகத்தையும் மதிச்சுதான் நடக்கிறோம். சட்டப்படியான பரோல்ல வெளியில வந்துடும். சட்டப்படியா நீதித்துறையை மதிச்சு காவல்துறையை மதிச்சு காவல்துறை கொடுத்த டைமுக்கு முன்னாடியே அவர் வந்து கிளம்பி போயிட்டாரு. அதனால எங்க குடும்ப சுப நிகழ்வுகளை பத்தி நீங்க அதிகம் பேசாம நீங்க மத்த நிகழ்ச்சியில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உச்சநீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில இருக்கும்போது அவரை வந்து கொலையாளி அப்படின்னு சொல்றத நிச்சயமா வன்மையா கண்டிக்கிறோம். எதுவா இருந்தாலும் நீதித்துறை முடிவு பண்ணட்டும். நாங்க குற்றவாளிகளா குற்றமற்றவர்களான்னு அவங்க சொல்லட்டும். சட்டப்படி வழக்கை சந்திச்சு நாங்க நிரபராதிக அப்படின்னு நிரூபணம் செய்து நாங்க எல்லாரும் வெளியில வருவோம். நன்றி, வணக்கம்.